S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முத்தான நான்கு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாடு வரும்போதும் அந்தந்த மாட்டுக்கான டீட்டெயிலே தனித்தனியாக சொல்கிறோம். ஸோ எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடு பர்டிகுலராக கேட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நாலு மாடு இருக்குது. உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ, ரெண்டு மாடு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், மூணு மாடு எடுத்துக்கலாம், இல்லை நாலு வேணுனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, நாம் மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. மொதல் மாட்டோட டீட்டெயிலில் வந்து ஒரு காரி மாடு இல்லை காரி சட்டை மாடுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா மடியெல்லாம் ஒயிட் கலந்துருக்கு. ஸோ ஒரு காரி சட்டை மாடுன்னு எடுத்துக்கலாம், காரி மாடுன்னு எடுத்துக்கலாம். இது ஒரு மொட்டை டைப் மாடுங்க. மொட்டை டைப்பில் ஒரு ஜெஸ்ஸி ரக மாடு. இது ரொம்ப அரிதான மாடுங்க. பிளாக்ல ஜெஸ்ஸி கிடைக்கிது ரொம்பவும் பெரிய விஷயங்க. ஒரு ஜெஸ்ஸி டைப்பில் ஒரு அழகான ஒரு நல்ல மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் கறவை கொடுத்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் பதினாறு லிட்டர் கறவை வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு உரப்பான மாடு அப்படின்னு சொல்லிக்கலாங்க. நல்ல சைஸ் மாடு, செம குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த நான்கு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த மாடு பிடிச்சிருக்கோ உங்களுக்கான பால் அளவு பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய வேரியேஷன்லாம் இல்லை, ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு தான் கூட குறை இருக்குது. நாலு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளாகவே நான்குமே விற்பனைக்கு வந்துருக்குங்க. இது ஒரு ஆறு பல்லுலேருந்து கடைப்பல் முளைப்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஃபஸ்ட்டு இந்த அனைத்து மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாட்டை பார்க்கும்போதே நல்ல அழுத்தமாக நல்ல எலும்பு கணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு பதினாறு லிட்டர் கறவை திறன் மாட்டுக்கார் வந்து சொல்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் மொதல் மாட்டோட டீட்டெயிலை பார்த்துருக்கோம். ஆஸ் யூஸ்வல் எல்லா மாடுமே சுழி சுத்தம் தான். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து சட்டை மாடுங்க. நான்கு பல்லில் அருமையான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு.
நல்ல ஒரு சைஸ் மாடுங்க. நாலு பல்லு இரண்டாம் ஈத்தா அப்படின்னா ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கு. அருமையான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கு. மாடு இன்னும் பத்து நாட்களில் செம்மையாக மடி எடுக்கும். ஸோ இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினான்கு லிட்டர் வரைக்கும் பால் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல முகலட்சணம், நெத்தி போட்டு அப்படி நச்சுன்னு வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். மாடு எந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது, அதாவது நல்ல எலும்பு கணம், நல்ல சைஸு, நல்ல நைஸ் குவாலிட்டி. அதே போல் தோல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் தோல் இருக்குங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்குங்க. இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குது, வேறு லெவலில் மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு செம்புத்து சட்டையில் ஒரு அழகான இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த மாட்டோட மடியமை பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் கலருங்க. இந்த இந்த ரோஸ் கலரும் ப்ளஸ் ப்ளஸ் வந்து பார்க்கும்போது இந்த கருப்பு கலரும் சேர்ந்த கலரு நல்ல அருமையான கலரில் இருக்குது. நாலு காம்பும் கருங்காம்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதிகமான ஈத்துக்கு பயன்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த மாடு வேணும், நல்ல கறவை திறனில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சதீஷ் அவர்களோட நம்பர் தான். இது வரைக்கும் இரண்டு மாடுகளோட டீட்டெயில் பார்த்துருக்குங்க. மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தொம்போதாயிரம், இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம். ஸோ மொதல் மாடு பதினாறு லிட்டர், இரண்டாவது மாடு ஒரு பதினான்கு லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றத மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாம் வந்து அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. சரி, போகிற போக்கில் மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு பணங்காரிங்க. ஒரு ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரி, செம்ம குவாலிட்டி கிடாரிங்க. ஒவ்வொரு மாடும் ஒன்றுக்கு ஒன்று வாங்கல இல்லை, அப்படி இருக்குங்க பார்க்கறதுக்கு. எல்லாமே நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை அருமையான சைஸு, சும்மா பார்க்க நறுக்குன்னு இருக்குது. அளவான உயரம்தான், மாடு நல்ல தரத்தில் இருக்குங்க. ஆனால் பார்க்க ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு பத்து முதல் பதினைந்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கும். நல்ல ஒரு அழுத்தமான மாடு, நல்ல அகலத்தில் இருக்குது, சரியான முகலட்சணத்தில் இருக்குங்க. இது ஒரு பனங்காரி மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாட்டை வந்து செம்புத்து காரின்னு சொல்லிக்கலாம், இல்லை செம்புத்து செவலை அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. எல்லாமே ஒரு மாதிரி சேர்ந்தா போல தான் இருக்குது. இல்லை ஒரு அழுத்தமான நல்ல நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். மாடு பார்க்கவே அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். தலைச்சனுக்கே ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல காம்பு வளத்தோட எல்லாமே கருங்காம்பில் நல்ல சைஸில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இது மாதிரியான மாடுகள் நிறைய நண்பர்கள் கேட்கறது எந்த பக்கம் அப்படின்னா இந்த வட மாவட்டங்களில் தான். ஸோ அவங்களுக்கு தான் வந்து நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு ஹெச்எஃப் மாடு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து இந்த சேலம், கரூர், ஈரோட்லேருந்து வருதுன்னா கிளைமேட் தாங்கலை அப்படின்றாங்க. ஸோ இவங்க எல்லாருமே கேட்குறது வந்து இது மாதிரியான கிராஸ் மாடுகள் நல்ல கறவை திறன்லேயே கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, ஃபைனலி கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மொட்டை டைப் செவலை மாடுங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா டீட்டெயிலுமே நம்ம சொல்லிட்டோம் ஸ்டார்டிங்லேயே. மொட்டை டைப்பில் ஒரு ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கும். இந்த மாடு நல்லா மடி எடுக்குங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடு, மொட்டை டைப்பில் செம குவாலிட்டி மாடுங்க. குவாலிட்டிக்குன்னா இப்படி இருக்கணுங்க. இந்த நாலு மாடு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு கிராஸ் மாடுனா நல்ல குவாலிட்டியில் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலைச்சனுக்கே இந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் கறந்த மாடு இந்த ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கே கறந்த மாடாக அமைஞ்சிருக்கு. நல்ல முகலட்சணமான மாடுங்க. அதே மாதிரி நான்கு மாடுகளுமே நல்ல சாதுவான மாடுகள் தான். நான்கு மாடுகளும் சுழி சுத்தம் கொண்ட மாடுகள். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதே போல் எல்லா மாட்டுக்குமான டெலிவரி டைம் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது. ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலையும் நம்ம வந்து தனித்தனியாக சொல்லியிருக்கோம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்படியே ஓவராலாக பார்த்தோம்னா மொதல் மாடு அறுபத்தொம்போது, இரண்டாவது மாடு வந்து அறுபத்தி ரெண்டு, மூணாவது மாடு ஐம்பத்தொம்போது, லாஸ்ட் இந்த கடைசி மாடு அறுபத்தி ஏழாயிரம். ஸோ ஒரே பண்ணைக்கு எடுக்கிறீங்கன்னா இன்னும் கூட கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கும் மேலே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. கான்டாக்ட் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் பேசிட்டேன். நன்றி.